தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி வலுவாக இருந்தால்தான் கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும் என ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் ஜக்கையன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அருந்ததியர் சமூக நீதி கூட்டமைப்பு சார்பில் அருந்ததியர் உள் ஒதுக்கீடு மற்றும் சமூக முன்னேற்றம் குறித்த மாநில கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் ஜக்கையன் சிறப்புரையாற்றினார். பின்னர் பேட்டியளித்த அவர், திமுகவின் தேர்தல் அறிக்கையைத்தான் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளதாக கூறினார். மத்திய பட்ஜெட்டில் அறிவித்திருக்கும் திட்டத்திற்கு அதிமுக துணை போவதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி வலுவாக இருந்தால்தான் அந்த கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும் என குறிப்பிட்டார்.
இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் மக்கள் இன்றைக்கு அணி அணியாக திரண்டு வந்து அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய திமுகவுக்கு அதை நாம் அடுத்த ஆட்சி அமைக்கும் போது இதெல்லாம் செய்ய வேண்டுமே என்கிற அக்கறை இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையாவது ஒன்று சொல்லி ஒரு பரபரப்பை கிளப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த தேர்தல் அறிக்கை தொடர்பான அவருடைய அறிவிப்புகள் எல்லாம் ஒரு நகைப்புக்குரியதாகத்தான் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கருத்தாக இந்த இடத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் இன்றைக்கு இது அதிமுகவினுடைய கூட்டணி என்று சொல்லுவதற்கு கூட அவரால் முடியவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிறார், அதன் பிறகு அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்தது என்று சொல்லுகிறார். கூட்டணியினுடைய கதவுகள் என்றைக்குமே திறந்திருக்கும் என்று சொன்னால் கூட்டணிக்கு யாருமே வரவில்லை. ஆக இப்படி கூட்டணி அமைப்பதிலேயே அதிமுக படுதோல்வி அடைந்து விட்டது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் கூட்டணி ஆட்சி, அதாவது ஒரு கூட்டணி வலுவாக இருந்தால் மட்டும்தான் அந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஒரு அணியாக இருக்கும்.